வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தைப்பூசத்தின் சிறப்பு என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். எல்லாரும் தைப்பூசம் தைப்பூசம்னு மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பொதுவாக எல்லா முருகன் கோயில்கள்லையும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது இந்த தைப்பூசம். எப்படின்னா அதாவது தை மாதம் மகர சங்கராந்திக்கு பிறகு வர்ற முதல் பௌர்ணமி நாள்ல பூச நட்சத்திரமும் இணையும் போ இணைகின்ற நாளில் வருவதுதான் தைப்பூசம். இந்த தைப்பூசத்திற்கு நிறைய சிறப்புகள் உண்டு. இது வந்து ஏன் முருகன் கோயில்களில் கும்பிடுறாங்க, கும்ம முருகன் கோயிலில் வழிபாடு நடத்துறாங்க தைப்பூசத்தன்னைக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். முருகனோடு தொடர்புடையது இந்த தைப்பூசம். முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக இந்த தைப்பூசம் கடைபிடிக்கப்பட்டு வருது. அதாவது தமிழர்கள் எல்லா ப சில ப பண்டிகைகள் விழாக்களை எல்லாம் ஒவ்வொரு வருடமும் அதே குறிப்பிட்ட நாளில் கொண்டாடி கொண்டிருப்பார்கள். அதே போல தைப்பூசமும் ஒவ்வொரு வருடமும் ஆண்டுதோறும் இந்த குறிப்பிட்ட நாளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. எல்லா உலகத்தில் உள்ள அனைத்து முருகன் கோயில்களிலும் இந்த தைப்பூச நாளன்று சிறப்பு வழிபாடுகள் நடத்துவார்கள். முருகனுக்கு உகந்த நாள். நிறைய பேர் காவடிகள்லாம் எடுத்துட்டு வருவாங்க. காவடின்னா பழனி மலை தான் அதுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றது. பழனியில தான் எல்லாரும் இந்த காவடிகள், விதவிதமான காவடிகள் வந்து தைப்பூசத்தன்னைக்கு எடுத்துட்டு வருவாங்க. அவங்க வந்து நேர்த்தி கடனா கூட எடுத்துட்டு வருவாங்க. பாத யாத்திரையாகவே வந்து இந்த காவடியை கொண்டு வந்து இந்த கோயிலுக்கு காவடியை கொண்டு வந்து பாத யாத்திரையாக நடந்து வருவார்கள். அது பழனியில ரொம்ப பிரசித்தம் இந்த காவடி எடுப்பது. மற்ற முருகன் கோயில்களிலும் இந்த காவடி எடுத்து வருவார்கள். அதாவது புஷ்ப காவடி, பன்னீர் காவடி, பால் காவடி, மயிலிறகு காவடி, எல்லா காவடியுமே கொண்டு வருவாங்க. சில நேரங்களில் சர்ப்ப காவடி கூட கொண்டு வருவார்கள். திருச்செந்தூரிலெல்லாம் சர்ப்ப காவடியை கொண்டு வருவார்கள். இப்படி காவடி வந்து எடுக்கிறது வந்து இந்த தைப்பூசத்து நாளிலும் எடுத்து வருவார்கள். அப்புறம் தைப்பூசத்தின் சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது ஏன் அது முருகனோட தொடர்புடையது அப்படிங்கிறத முத பார்ப்போம். தைப்பூச நாள்ல தான் அதாவது முருகர் வந்து இந்த ஞானப்பழம் வேண்டி அது கிடைக்கலன்னு சொல்லி அதுக்காக ஏமாந்து அந்த கோபித்து கொண்டு பழனி மலையில் ஆண்டி வேடம் விட்டு ஆண்டியாக போய் ஆண்டி கோலம் தரித்து நிற்பார். அந்த நாள் வந்து அது தைப்பூச நாள் தான். அது நடந்தது தைப்பூச நாள். இன்னொன்று, ம அரக்கர்களுடைய தொல்லை, தேவர்களுக்கு அரக்கர்களுடைய தொல்லை இருந்தது. அந்த தொல்லையை தீர்ப்பதற்காக பார்வதி தேவியிடம் வேண்ட பார்வதி தேவியோ தன்னுடைய சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு சக்தி வேலாக இந்த முருகனுக்கு, தன்னுடைய மகன் முருகனுக்கு வேல் வழங்கிய நாள், வேல் வழங்கி வேல் முருகனாக மாறிய நாள் இந்த தைப்பூச நாள். தைப்பூச நாள் அன்றுதான் பார்வதி தேவி இந்த வேல் வழங்கினார். அந்த வேலை கொண்டுதான் அவர் அசுரர்களை சம்ஹாரம் செய்தார். இதனால் தைப்பூசம் இன்னும் ஒரு சிறப்பு பெற்றது.
இன்னொன்று, தைப்பூசத்தன்று சூரபத்மனை கொன்றதை நினைவு கூறும் நாளாகவும் தைப்பூச விழா கொண்டாடப்படுகிறது. இப்படி இன்னும் முருகனோடு மட்டும்தான் அதிக தொடர்புடையது. ஆனால் அன்னையிடம், அன்னை பார்வதியோடும் தொடர்புபடுத்தி தைப்பூசத்தை சொல்கிறார்கள். எப்படின்னா, அதாவது இந்த சிவபெருமான் ஆனந்த நடனம் ஆடிய போது, ஆனந்த கூ ஆனந்த நடனம் ஆடிய பொழுது, ஆனந்த தாண்டவம் ஆடிய பொழுது பிரம்மா, விஷ்ணு மற்றும் தேவர்கள் எல்லாம் அதை பார்த்து ரசிப்பார்கள். அதை பார்த்த பார்வதி தேவியும் தானும் அதே போல் நடனம் ஆட வேண்டும் என்று தானும் விரும்பி அவள் நடனமாட, அந்த நடனத்தை பார்த்து தேவர்கள், மகாவிஷ்ணு, பிரம்மா எல்லோரும் ரசித்தார்கள். அவ்வாறு பார்வதி தேவி நடனமாடிய நாளும் ஆனந்த தாண்டவம் ஆடிய நாளும் இதே தைப்பூச நாள் தான். இப்படி தைப்பூசத்திற்கு நிறைய சிறப்பு இருக்கிறது. இதனால் முருகன் மட்டுமின்றி அம்பிகையோடும் தொடர்பு படுத்தி அம்பிகைக்கும் சிறப்பு வழிபாடுகள் செய்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் முருகனுக்கு தான் இந்த தைப்பூசம் மிகவும் சிறப்புடைய நாளாக இருக்கிறது. அதனால் முருகன் கோயில்களில் தான் சிறப்பு வழிபாடு எல்லா ஊர்களிலும் செய்கிறார்கள். முருகன் வழிபாடு இல்லாத கோயிலே கிடையாது, முருகன் கோயிலே கிடையாது என்று சொல்லலாம். தைப்பூசம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது என்றால், அதாவது தை தை மாதம் வருகின்ற பௌர்ணமி நாளில், பூச நட்சத்திரம் இணைகின்ற பௌர்ணமி நாளில், பௌர்ணமியும் இருக்கும், பூச பூச நட்சத்திரமும் இருக்கும். அந்த நாளில் தான் தைப்பூச நாளாக கொண்டாடப்படுகிறது. இதுவே நம்ம இப்ப நம்ம வந்து தைப்பூசத்தின் சிறப்பை பற்றி அறிந்து கொண்டோம். வணக்கம்.